நீங்கள் என்பது உடலா, உயிரா, பெயரா அப்படின்னா மூணுமே இல்லை, செயல் அப்படின்னு சொன்னார் ஒரு தத்துவ ஞானி. உண்மையில் செயல்கள் தான் ஒரு மனிதரை அடையாளப்படுத்துது. தாங்கள் செய்யும் நற்செயல்கள் மூலம் நம்மை சந்திக்க வருகிறார்கள் இவர்கள். சென்னை மெரினா பீச்சில் தினமும் நடைப்பயிற்சிக்காக போகிறவங்களுக்கு இவரை தெரியாமல் இருக்காது. இவர் பேர் என்ஆர் குமார். குர்தா உடை, தோளில் ஒரு ஜோல்னா பை, இதுதான் அவர் கெட்டப்பு. காலையில் 6 மணிக்கெல்லாம் பீச்சுக்கு வர்ற இவர் அவரு பாட்டுக்கு பீச்சு மணலில் கிடக்கிற பாட்டில்களை பொறுக்கி தன்னோட ஜோல்னா பைக்குள்ளே போட்டுக்க ஆரம்பிச்சிடுறாரு.
என் பேர் குமார். நான் ஒரு சார்ட் அக்கௌண்டன்ட். இங்கே பக்கத்தில் ராயப்பேட்டாவில் தான் இருக்கேன். நான் சாயங்காலம் வாக் வரேன். முந்தியெல்லாம் சாயங்காலம் வந்தேன், இப்போல்லாம் காலையில் வரேன். வாக் வரைச்சா செருப்பு போட்டுக்காமல் இந்த மணலில் தான் நடப்பேன். அப்போ எங்கே அப்போ வந்து லைட் ஹவுஸ்லேருந்து பிரசிடென்சி காலேஜ் வரைக்கும் நடப்பேன். ஸோ நிறையா கிளாஸ் துண்டாக கிடந்தது. ஸோ அதெல்லாம் பிளாஸ்டிக் டப்பா ஒரு பையில் கொண்டு போய் போட்டுன்னு குப்பைத்தொட்டில் போட்டிருந்தேன். அப்புறம் என் கண்ணெதிரே ஒரு சின்ன பையன் ஒரு பாட்டில் எடுத்து டமால்னு உடச்சான். ஸோ அவனை கூப்பிட்டு அவனையே பொறுக்கி குப்பைத்தொட்டில் போட சொன்னேன். அடுத்த லைன்லேருந்து பை எடுத்துன்னு வந்து அவன் உடைக்கிற வரைக்கும் எதுக்காக காத்துன்னு இருக்கணும் அப்படின்ட்டு முழு பாட்டிலாகவே பொறுக்கின்னு வரேன். இது வந்து மேபி 7-8 வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட தினம் பண்ணிட்டுருக்கேன், இன்னி வரைக்கும் பண்ணிட்டுருக்கேன். நான் வெறும் கண்ணாடி மட்டும்தான் பொறுக்குவேன். ஏன்னா கண்ணாடி இமீடியட் டேமேஜ், யார் காலையாக குத்தலாம், டயபெட்டிக்காக இருந்தால் கஷ்டம், குழந்தைகளை காலை குத்தலாம், அதனால் படுக்கிறேன். இன்னும் ஆனால் நிறைய இன்னும் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பிளாஸ்டிக் நிறையா கிடக்கிறது. ஒன்றுமே இல்லை, ஒரு பையும் ஒரு க்ளவுஸு. நடந்து போய் யாராவது 2 பேர் பிளாஸ்டிக்கை பிக்கப் பண்ணிட்டு போய் குப்பைத்தொட்டில் போடலாம்.
நான் காலையில் வாக் வர்றது, சாயங்காலம் யோகா பண்ணுறது, துணி துவைக்கிற மாதிரி இதுவும் ஒரு ரொட்டீனாக போயிடுது. எனக்கு வந்து கிட்டத்தட்ட இதுலேருந்து ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை என்று தான் சொல்ல வேணும். யாராவது 4 பேர் சொன்னால் சந்தோஷமாக இருக்குது. எனக்கு 67 வயசு ஆகுது. எவ்வளோ நாள் உடம்புல சக்தி இருந்து பீச்சுக்கு வந்து வரேன்னா அது வரைக்கும் I think இந்த பைய எடுத்துன்னு வந்து பாட்டிலை பொறுக்கி போடுவேன்.
எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த பணியை தினமும் ஒரு கடமையாகவே செய்கிறாரு குமார். சேமிச்சதை வச்சு வாழ்கிற காலத்தில் 68 வயசுலையும் தளராது பிறருக்கு உதவும் குமாரின் உள்ளம் உண்மையில் வெள்ளை உள்ளம். கோவை மாவட்டம் காந்திபுரத்தில் வசிக்கிறாரு யோகநாதன். அரசு போக்குவரத்து கழகத்தில் கண்டக்டராக இருக்கிறாரு. கடந்த 25 வருஷமாக மரம் நடுதல், இயற்கை சார்ந்த விழிப்புணர்வு, பள்ளி குழந்தைகளுக்கு மரம் வளர்ப்பு குறித்து சொல்லித் தருதல் அப்படின்னு தன்னோட வேலைகளுக்கு மத்தியிலும் பம்பரமாக சுழல்றாரு மனுஷன்.
இப்போ வந்து கோயம்புத்தூரில் இருக்கேன். மருதமலை பிராஞ்சில் பேருந்து நடத்துனராக இருக்கிறேன். நம்மாழ்வார் ஐயாவோட ஒரு 22 ஆண்டுகள் அவரோடு பயணிச்சிருக்கேன். நண்பர் அவருக்கு. அவர் சொல்லிக் கொடுத்த மகத்தான விஷயங்களை இந்த மாணவர்களிடத்தில் சொல்லிக் கொடுத்துட்ருக்கிறேன். மாணவர்கிட்ட என்ன பண்ணுவேன், ஒரு மாணவனை ஒரு 20 மாணவர் கூப்பிட்டு 10 10 புல்லு பிடிங்கிட்டு வர சொல்லுவேன். அந்த பள்ளி வளாகத்தில் உள்ளதுவே. அதே 100 மாணவர்கள் பிடிங்கிட்டு வந்தாங்கன்னா ஆளுக்கு 10 புல்லு பிடுங்கினாங்கன்னா பள்ளி வளாகம் சுத்தமாயிரும். அந்த புல்லை கொண்டு வந்து மரத்தை நட்டு அதை சுற்றி போட்டிருப்பேன். இதுக்கு பேர் கிராஸ் மல்ச்சிங் அப்படின்னு பேர். புல்லெல்லாம் தீர்ந்து போச்சு, பள்ளிக்கூடமே க்ளீன் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி காஞ்சி மரத்திலிருந்து விழுகிற இந்த இலைகளை 10 10 இலையை பொறுக்கிட்டு வர சொல்லுவேன். அது போட்டால் லீஃப் மல்ச்சிங் அப்படின்னு பேர். அப்போ பள்ளிக்கூடமும் சுத்தமாயிரும், மரங்களும் வளர்ந்துடும். இது ரெண்டுமே இல்லையா எங்கள் பள்ளிக்கூடத்துலன்னா கருங்கற்களை பொறுக்கிட்டு வர சொல்லுவேன். கருங்கல் மண்ணுக்கல்ல மரத்தை நட்டு சுற்றி வைப்பேன். இதுக்கு ஸ்டோன் மல்ச்சிங்னு பேர். நீங்கள் மண்ணுக்கல்லை உருட்டினீங்கன்னா கீழே மண்ணாக தான் இருக்கும். கருங்கல்லை உருட்டி பார்த்தீங்கன்னா கீழே தண்ணி இருக்கும். இயற்கையாக காற்றில் இருந்து வரக்கூடிய இந்த ஈர காற்றை, ஈர நீரை இந்த கருங்கல் உறிஞ்சி வச்சுக்கும். அது நிலத்துக்கு கொடுக்கும். இது இயற்கையுடைய ஒரு விஞ்ஞானம். பால் வாங்கிட்டு வந்துட்டு எண்ணெய் வாங்கிட்டு வந்து சேமியா வாங்கிட்டு வர பேக்கை வெட்டி அதில் வழியில் இருக்கக்கூடிய குப்பை மண்ணை ரொப்பி வழியில் போகிற போது உன் வீட்டு பக்கத்தில் என்ன மரம் இருக்கோ அதிலேருந்து எடுக்கிற விதையை எடுத்து அதில் போட சொல்லி ஒரு நாள் சாணியை கரைச்சி ஒரு 24 மணி நேரம் ஊற வச்சுட்டு சும்மா ஒரு கிளாஸில் ஊற்றினா போதும் சாணியை. அதில் ஒரு 10 விதையை போட்டு 10 பாக்கெட்டில் வச்சிங்கன்னா 6 மாதத்தில் நல்லா லைட்டுக்கு 10 அடி மரம் வந்துடும். அதை கொண்டு போய் நட்டு வச்சிடலாம். மரம் இருக்குது, விதை இருக்குது, மண் கொஞ்சம் ஈர மனசு மட்டும் இருந்தால் போதும், மரத்தை வளர்த்தலாம். ஸ்லைடு ப்ரொஜெக்டர் வச்சுருந்தேன். ஸ்லைடு வாங்கி ஒவ்வொன்றா போடுவேன். புல் பாரு, புல் என்ன செய்யும், மரத்தை போடுவேன், மரம் என்ன செய்யும், செடி என்ன பண்ணுது, காய் இது பூச்சி புழு விலங்குலாம் நமக்கு என்ன பண்ணுது, நாம் அதுக்கு என்ன சொல்லணும்னு சொல்லி நான் விஞ்ஞான அறிவியல் ரீதியாக ஒரு 1.5 மணி நேரம் ஸ்லைட்ஸ் ஆகும். எவ்ரி மண்டே ஸ்கூலில் எனக்கு தான் வேலை. எவ்ரி மண்டே 32 வருஷமாக தான் எனக்கு வேலை. இன்றைக்கி நான் ஒழுக்கமாக வேலைக்கு போயிருந்தேன்னா நிறைய சம்பளம் கிடைக்கும். பட் இந்த ஆத்மாத்மான இதெல்லாம் பார்க்க முடியாது என்னால். எனக்கு இது மகிழ்ச்சியாக இருக்குது. இதை தொடர்ந்து செய்வேன். ஒரு 3.5 லட்சம் மரங்கள் நட்டிருக்கிறேன். 3800 பள்ளி கல்லூரிகளுக்கு மேலே மாணவர்களை சந்தித்து 1.5 மணி நேரம் பேசி அவர்களோடு மரம் நட்டிருக்கிறேன். ஒரு மனுஷன் மூச்சு, நாம் உயிர் வாழ்வதற்கு மூச்சு காற்றை தருகிற இந்த மரத்திற்கு, குடிப்பதற்கு உயிர் நீர் தருகிற இந்த மரத்திற்கு மாதத்தில் 2 நாள் செலவு பண்ணலைன்னா அவன் வந்து அப்புறம் உயிரோடு எப்படி வாழ முடியும்?
யோகநாதன் மரங்களின் ஆர்வலர் மட்டுமல்ல, கவிதையும் நல்லா எழுதுறாரு. புத்தகம் போடுற அளவுக்கு மரங்கள் மீதான நேசத்தை கவிதையாக எழுதி வச்சிருக்கிறாரு. அவரோட ஒரு கவிதையை வாசித்தேன். ஒரு மரம் அருந்து விழுந்தபோது இறந்து கிடந்த குருவியின் வாயில் இருந்தது தன் குஞ்சுகளுக்கான ஆகாரம். அவரோட அந்த கவிதையை வாசித்தப்ப அவர் மரங்களையும் இந்த இயற்கையையும் எவ்வளவு நேசிக்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு நன்றாகவே புரிந்தது.